அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் முருகப்பெருமானை பங்குனி உத்திர நாளில் வழிபடுவதற்கான நேரமும் விரதம் இருக்கும் முறையும் பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்கலாம். பங்குனி உத்திரம் நாளன்று முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி வழிபட்டால் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். இந்த நாள் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபடுவது சிறப்பான பலனை தரும். பங்குனி உத்திரம் விரதத்தை எப்படி இருக்க வேண்டும், எந்த நேரத்தில் பங்குனி உத்திரம் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும் என்பது பற்றி உங்களுக்கு நாங்கள் கூறுகிறோம். பங்குனி உத்திரம் என தெய்வீக திருமணங்கள் பலவும் நடைபெற்ற நாளாகும். அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற மிகவும் சிறப்புக்குரிய நன்னாளாகும். தமிழ் வருடத்தில் தற்போது நடைபெறும் குரோதி வருடத்தில் முருகப்பெருமானுக்கு கடைபிடிக்கப்படும் கடைசி விரதம் பங்குனி உத்திர விரதமாகும். பங்குனி உத்திர விரதம் வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றி வைக்கும் அற்புதமான விரதமாகும். குறிப்பாக திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், முருகன் அருள் உள்ளிட்ட அனைத்தையும் பெற்றுத்தர அற்புதமான விரதமாகும். பங்குனி உத்திரம் மிகவும் முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாகவே குறிப்பிட்டு சொல்வதற்கு மிக முக்கியமான காரணம் இருக்கிறது. 27 நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமாக வருவது உத்திர நட்சத்திரம். தமிழ் ஆண்டின் 12வது மாதமாக வரும் பங்குனி மாதத்தில் 12வது நட்சத்திரமான உத்திரம் சேர்ந்து வருவதால் 12 திருக்கரங்களால் பக்தர்களை காக்கும் முருகப்பெருமானுக்குரிய தெய்வீக நாளாகவே இது கருதப்படுகிறது. சூரபத்மனுடன் போரிட்டு வென்ற பிறகு முருகனிடம் இல்லாத ஒன்றை அவருக்கு பரிசாக தர விரும்பினார் இந்திரன். ஆனால் முருகனிடம் எல்லாம் இருந்தது, தாரம் மட்டுமே இல்லை. அதனால் தன்னுடைய மகள் தெய்வ யானையை முருகனுக்கு தாரமாக்கி முருகனை குறையில்லா தெய்வமாக மாற்றினான். முருகப்பெருமான் தெய்வ யானை திருமணம் செய்து கொண்ட தினமே பங்குனி உத்திர தினமாகும். இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. ஏப்ரல் 10ஆம் தேதியில் பகல் 2:07 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 4:11 மணி வரை இந்த உத்திர நட்சத்திரம் இருக்கிறது. வழக்கமாக பங்குனி உத்திரம் மாத பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரம் வரும் நாளைத்தான் பங்குனி உத்திரமாக கொண்டாடுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டில் ஏப்ரல் 11ஆம் தேதி பங்குனி உத்திரமும் ஏப்ரல் 12ஆம் தேதி பங்குனி பௌர்ணமியும் அமைந்துள்ளது. பங்குனி உத்திரம் உத்திர நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து கொண்டாடப்படுகிறது. விரதம் என்பதால் உத்திர நட்சத்திரம் இருக்கும் ஏப்ரல் 11ஆம் தேதியே பங்குனி உத்திர நாளாகவே கணக்கில் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த பங்குனி உத்திர விரதம் இருப்பவர்கள் ஏப்ரல் 11ஆம் தேதி காலையிலேயே விரதத்தை துவங்கிவிட வேண்டும். மாலை 7 மணிக்கு பிறகு முருகப்பெருமானை வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும்.
உத்திர நட்சத்திரக்கு பால்குடம் எடுக்கும் மக்கள் வழக்கத்தில் உள்ளவர்கள் உணவு சாப்பிடாமல் இருந்து பால்குடம் எடுத்து முடித்த பிறகு சாப்பிடலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் திருமணத்திற்காக பங்குனி உத்திர விரதம் இருப்பவர்களும் அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று அங்கு நடக்கும் திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொள்ளலாம். முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. கோவில்களுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே கூட முருகப்பெருமான் சிலை வைத்து வேல் இருந்தால் பால் அபிஷேகம் செய்து கண்டிப்பாக வழிபடலாம். ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருவதால் அன்றைய தினம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை ராகு காலம். அதனால் அதற்கு முன்பான நேரத்தில் வழிபாட்டினை நிறைவு செய்து விட வேண்டும். காலை 9 மணி முதல் 10:20 மணி வரை, மாலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை இந்த நேரத்தில் முருகப்பெருமானுக்குரிய நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், தேன், தினை மாவு படைத்து வழிபடலாம். எதுவும் முடியாதவர்கள் 2 வாழைப்பழம் வெற்றிலைப்பாக்கு மட்டும் வைத்து வழிபட்டாலே போதுமானதாகும். அவரவர்கள் வேண்டுதலுக்கேற்ற திருப்புகழ் பாடலை பாடி வழிபடலாம். முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருப்பவர்கள் வேல்மாறல், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் உள்ளிட்ட ஏதாவது பாடல்களை பாடி நீங்கள் கண்டிப்பாக வழிபடலாம். இன்றைய நாட்களில் வெகு தொலைவான நடைதூர பயணமும் மேற்கொண்டு முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து வழிபடுகிறார்கள். இன்றைய பங்குனி உத்திரத்தன்று வீட்டை சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு துடைத்து அவற்று அருகில் முருகப்பெருமானுக்குரிய திருவுருவப் படத்தை நீங்கள் செவ்வரளி பூக்களால் அலங்கரித்து முருகப்பெருமானை உங்கள் வீட்டில் ஒருவராக நினைத்து கண்டிப்பாக பரம்பொருள் முருகப்பெருமானை நினைத்து மனமுருகி இந்த உத்திர நட்சத்திரத்தன்று பரம்பொருள் முருகப்பெருமானை வேண்டினால் அவருடைய திருமண நாள் என்பதால் அவர் வேண்டிய வரங்களை அருள்வார் என்பது எந்தவித சந்தேகமும் இல்லை என கூறப்படுகிறது. இன்று உத்திர நட்சத்திரத்தன்று கண்டிப்பாக சிவன் பார்வதியும் நீங்கள் கண்டிப்பாக வணங்க வேண்டும். முருகப்பெருமான் தெய்வ திருமணங்கள் அனைத்தும் நடைபெற்ற புண்ணிய அற்புத நாளாகவே இந்த பங்குனி உத்திரம் பார்க்கப்படுகிறது. ஆதலால் அனைத்து தெய்வங்களையும் இந்த நாட்களில் வழிபாடு செய்வது கூடுதல் சிறப்பையும் கொடுக்கிறது. இந்த ஆண்டின் இறுதி சிறப்பு வாய்ந்த பண்டிகையாகவே இந்த பங்குனி உத்திர நாள் பார்க்கப்படுகிறது. எனவே மக்கள் வாய்ப்பு கிடைத்தால் ஒருமுறை அருகில் இருக்கும் சிவன் பார்வதி கோயிலுக்கோ அல்லது வைணவ ஆலயங்களுக்கோ முருகப்பெருமான் ஆலயங்களுக்கோ சென்று வழிபட்டு வரலாம். உங்கள் வாழ்க்கை சுபிட்சமடையும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.